Eleventh standard maths, first chapter relations, exercise one point two. முதல்ல இன்ட்ரொடக்ஷன். எஸ்ஸுங்கிறது ஒரு நான் எம்டி செட். அதாவது நான் எம்டினா மினிமம் ஒரு மினிமம் ஒரு எலமெண்ட்டாச்சும் எஸ்ஸில் இருக்குது. அப்புறம் ஆர் அப்படிங்கிறது ஒரு ரிலேஷன் டு எஸ் அப்படின்னா R is reflexive, R is symmetric, R is transitive அப்படின்னு மூணு கண்டிஷன் இருக்குது. First condition R is reflexive அப்படின்னா A is related to A, ஏங்கிறது ஏகே ரிலேட்டடாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் ரிஃப்ளெக்சிவ். அடுத்தது ஆர் is symmetry. சிமெண்ட்ரின்னா என்னென்னா A is related to B, அப்புறம் திருப்பி B is related to A. இந்த ரெண்டு கண்டிஷனும் இருந்ததுன்னா அது வந்து சிமெண்ட்ரி. மூணாவதாக ஆர் is transitive. Transitive அப்படிங்கிறது A is related to B, அப்புறம் B is related to C. இந்த பி இந்த பியை விட்டுடுவோம், மீதி இருக்கிறது ஏ அண்டு சி. அதுதான் மூணாவதாக இருக்கிறது, A is related to C. இந்த கண்டிஷன்லாம் இருந்ததுன்னா, அதாவது இந்த மூணு கண்டிஷனும் இருந்ததுன்னா இந்த மூணு கண்டிஷனும் இருந்ததுன்னா அதுக்கு பேர் என்னென்னா ஈக்குவலன்ஸ் ரிலேஷன். அதுக்கு பேர் ஈக்குவலன்ஸ் ரிலேஷன். மூணு கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை பண்ணால் அதுக்கு ஈக்குவலன்ஸ் ரிலேஷன்னு பேர். ரைட். இப்போ எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூவில் question number two. Let x is equal to A B C D. எக்ஸில் நாலு எலமெண்ட் இருக்குது. எக்ஸில் நாலு எலமெண்ட் இருக்குது, ஏபிசிடி. அதே போல் relation R is equal to இதுலேயும் அதே போல் ஏஏ பிபி அண்டு ஏசி, இதுலேயும் மூன்று டேர்ம்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த மூணு கண்டிஷனை இதில் செக் பண்ணி பார்க்குறோம். First reflexive. ரிஃப்ளெக்சிவ்னா என்ன? ஏங்கிற டேர்ம் ஏகே ரிலேட்டடாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த ஆரில் பார்க்குறோம், நம்ம செக் பண்ணுறோம். ஆரை பார்த்தீங்கன்னா ஏஏ இருக்குது, பிபி இருக்குது, சிசி வரணும். அதாவது மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? நாலு உறுப்பு இருக்குது இல்லையா? ஏஏ இருக்குது, பிபி இருக்குது, சிசி அண்டு டிடி இல்லை. அதனால் we add, அதாவது நம்ம இதில் சேர்க்கணும். எதை சேர்க்கணும்னா include Include C C and D D implies R is reflexive. சிசியையும் டிடியும் சேர்த்தோம்னா ஆர் வந்து என்ன ஆகிடும்னா ரிஃப்ளெக்சிவ் ஆகிடும். ரைட். அடுத்தது கண்டிஷன் நம்பர் டூ, அதாவது சிமெண்ட்ரி. இதில் ஏஏ ரிவர்ஸில் சொன்னோம்னா திருப்பி அதே ஏஏ தான் வரும். பிபிக்கும் திருப்பி எழுதுனோம்னாலும் பிபி தான் வரும். ஏசி அப்படிங்கிறத சிஏன்னு எழுதணும். அப்படி எழுதுனா தான் சிமெண்ட்ரி, சமச்சீர்னு பேர். ஏசின்னா சிஏ வரணும். அப்போ சிஏங்கிறது ஆரில் இருக்கான்னு பார்த்தோம்னா இல்லை. அப்போ அந்த ஆரில் எதை சேர்க்கணும் அப்படின்னா சிஏ சேர்க்கணும். Include C A implies R is symmetry. R சிமெண்ட்ரியாக இருக்கணும் அப்படின்னா சிஏங்கிற டேர்மை சேர்க்கணும். Right. Last one transitive. டிரான்சிட்டிவ்னா என்ன? ஏஏ ஏல முடியுதா? ஏல ஆரம்பிக்கிற மாதிரி எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. ஏ இருக்குது, ஏசி. இந்த ஏ ஏ கேன்சல் ஆகிட்டுனா பேலன்ஸ் இருக்கிறது ஏ அண்டு சி. இந்த ஏசி அப்படிங்கிறது ஆரில் இருக்கானா இருக்குது. அதனால் டிரான்சிட்டிவில் எதுவும் சேர்க்க வேண்டாம். No need to add, it is transitive. கடைசியாக ஈக்குவலன்ஸ். நாலாவது என்னென்னா fourth one equivalence. R is reflexive, symmetry and transitive. அதனால் R is an equivalence relation. அவ்வளோதான். Next question number three. A is equal to A B C, set of all A B C. Relation R is equal to A A B B A C. இதுலேயும் லாஸ்ட் சம் மாதிரியே வந்து எது எதெல்லாம் ஆட் பண்ணால் ரிஃப்ளெக்சிவ், சிமெண்ட்ரி, டிரான்சிட்டிவ், ஈக்குவலன்ஸ்னு கேட்டிருக்காங்க. முதல்ல ரிஃப்ளெக்சிவ். ரிஃப்ளெக்சிவ்னா என்ன? A to A, B to B. இங்கே மொத்தம் எத்தனை டேர்ம் இருக்குது? ஏபிசின்னு மூணு தானே இருக்குது. அதனால் ஏஏ பிபி சிசி இருக்கணும். ஆனால் இதில் சிசி இல்லை. அப்போ சிசியை சேர்த்தோம்னா, சி கமா சியை சேர்த்தோம்னா R is reflexive. Next symmetry. Symmetry அப்படிங்கிறப்ப ஏஏ ரிவர்ஸில் எழுதினாலும் ஏஏ, பிபி திருப்பி எழுதினோம்னாலும் பிபி தான். ஏசி அப்படிங்கிறதுக்கு திரு ரிவர்ஸில் எழுதும்போது சிஏன்னு வரும். அந்த சிஏங்கிறது இந்த ஆரில் இருந்தால் தான் ஆறுங்கிறது சிமெண்ட்ரி. அப்போ இதில் ஆரில் எதை சேர்க்கணும்? சிஏவை சேர்க்கணும். சிமெண்ட்ரியாக இருக்கணும் அப்படின்னா இன்க்ளூட் சிஏ. சிஏ அப்படிங்கிறத சேர்த்துட்டோம்னா ஆர் is symmetry. அடுத்தது டிரான்சிட்டிவ்.
டிரான்சிட்டிவில் ஏஏ, அடுத்தது இங்கே ஏல முடியறதுனால ஏல ஆரம்பிக்கணும், ஏசி. இந்த ஏ இந்த ஏயை கேன்சல் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் இருக்கிறது ஏசி. இந்த ஏசி அப்படிங்கிறது ஆரில் இருக்கான்னா இருக்குது, இது இருக்குல்ல, இதுதான் ஏசி, ஏசி இருக்குது. அதனால் ஆரில் எதையும் சேர்க்க வேணாம். சேர்க்காமலே இது என்னென்னா டிரான்சிட்டிவ், நத்திங் is included. அடுத்தது ஈக்குவலன்ஸ். கணக்கில் கொடுத்துருக்கிற ஆர் அப்படிங்கிறது ஈக்குவலன்ஸாக இருக்கணும்னா it is reflexive, it is symmetry, it is டிரான்சிட்டிவாக இருக்கணும். ரிஃப்ளெக்சிவாக இருக்கணும்னா நம்ம எதை சேர்க்கணும்? C comma C. அதே போல் சிமெட்ரியாக இருக்கணும்னா எதை சேர்க்கணும்னா சி கமா ஏ. அந்த ரெண்டுத்தையும் ஈக்குவலன்ஸில் சேர்க்கணும். Include C C and C A. இதை சேர்த்துட்டோம்னா it is an equivalence relation. சப்டி question number three, அவ்வளோதான். Question number four. Let P be the set of all triangles in a plane and R be the relation defined on P as A relation B. அப்படின்னா என்ன அர்த்தம்னா A is similar to B. A or B னா A is similar to B. Prove that R is an equivalence relation. Prove that R is an equivalence relation. அப்போ அந்த மூணு கண்டிஷனை செக் பண்ணுறோம். முதல்ல ரிஃப்ளெக்சிவ். ரிஃப்ளெக்சிவ்னா என்னென்னா A R A. A R A அப்படின்னா என்னென்னா A is similar to A. கரெக்டாக இருக்கும். A is similar to A. Triangle A is similar to to A. R is reflexive. Next, second வந்து symmetry. If triangle A, triangle A is similar to triangle B, triangle B க்கு சிமிலராக இருக்குது. அப்படி இருந்தால் திருப்பி ரிவர்ஸில் பார்த்தோம்னாலும் அப்படி தான் இருக்கும். Triangle B is similar to triangle A. அதனால் A related to B implies B related to A. இந்த மாதிரி இருந்தால் R is symmetry. ரெண்டாவது condition over. Third one transitive. If triangle A is similar to triangle B and triangle B is similar to triangle C. A related to B and B related to C implies the B B cancel பண்ணிடுவோம், A related to C, அதாவது A is similar to C. Therefore R is transitive. Thus R is reflexive, symmetry and transitive. Therefore R is an equivalence relation. அவ்வளோதான். Question number five, on the set of natural numbers. அதாவது நம்ம எடுத்துக்கிறது n, natural நம்பர்ஸ்லேருந்து தான் நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம். Natural number starts from one, one, two, three, four etcetera. இதுலேருந்து தான் நம்பர் எடுத்துக்கிறோம். Let R be the relation defined by A R B. A R B அப்படின்னா நம்ம கண்டிஷன் என்னன்னா two A plus three B equal to thirty சம்மில் கொடுத்துருக்காங்க. Write down the relation by listing all the pairs. Check whether all. அதாவது ரிஃப்ளெக்சிவ், சிமெட்ரி, டிரான்சிட்டிவ், ஈக்குவலன்ஸ் இது எல்லாத்தையும் செக் பண்ணுறோம். முதல்ல two A plus three B equal to thirty சம்மில் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் three B equal to thirty, two A அந்த பக்கம் போனால் minus two A, B equal to thirty minus two A by three.
முதல்ல ஃபஸ்ட்டு ஏக்கு பதிலாக த்ரீ கொடுப்போம். ஏக்கு பதிலாக த்ரீ, ஏக்கு த்ரீ கொடுத்தோம்னா டூ த்ரீ என்ன வரும்னா சிக்ஸ், டூ த்ரீ சிக்ஸ். முப்பதில் ஆறு போயிடுச்சுன்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பை மூணு வகுத்தா என்ன வரும்? எட்டு மூணு இருபத்தி நாலு. அடுத்தது ஆறு, எதுக்கு பதிலாக? ஏக்கு பதிலாக ஆறு. இங்கே ஆறு கொடுத்தோம்னா ரெண்டு ஆறு பன்னெண்டு, முப்பதில் பன்னெண்டு போயிடுச்சுன்னா பதினெட்டு மிச்சம். பதினெட்டு பை மூணு என்ன வரும்னா ஆறு மூணு பதினெட்டு, மூணு ஆறு. அடுத்தது ஒன்பது கொடுப்போம். ஏக்கு பதிலாக ஒம்பது கொடுத்தா ரெண்டு ஒம்பது பதினெட்டு, முப்பதில் பதினெட்டு போயிடுச்சுன்னா மீதி பன்னெண்டு. முப்பதில் பதினெட்டை கழிச்சோம்னா பன்னெண்டு, பன்னெண்டை வந்து மூணால் வகுத்தோம்னா நான் மூணு பன்னெண்டு, மூணு ஆறு ஒம்பது, அடுத்தது பன்னெண்டு, மூணு மூணு அதிகமாகிறோம். ஏக்கு பதிலாக பன்னெண்டு கொடுக்குறோம். ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, முப்பதில் இருபத்தி நாலு போயிடுச்சுன்னா மிச்சம் ஆறு, ஆறு பை மூணு, ஆறை மூணால் வகுத்தோம்னா ரெண்டு. அடுத்தது பதினஞ்சு கொடுக்குறோன்னு வச்சுக்கிங்க. ஒம்பது பன்னெண்டு, பன்னெண்டோட ஒரு மூணை கூட்டினா பதினஞ்சு. ஏக்கு பதிலாக பதினஞ்சு கொடுத்தா ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு முப்பது, முப்பது மைனஸ் முப்பது ஜீரோன்னு வரும். இங்கே ஜீரோ வந்தால் நம்ம எண்ணில் தானே எடுத்துக்கிறோம். எண் எதுலேருந்து ஆரம்பிக்குது? ஒன்றுலேருந்து தானே ஆரம்பிக்குது. ஜீரோங்கிறது வரக்கூடாது, ஒன்றுலேருந்து தான் நம்பர் வரணும். ஜீரோ வர்றதுனால நம்ம அதை எடுக்கிறது இல்லை, பன்னெண்டோடு நிறுத்திக்கிறோம். இப்போ இதில் இருக்கிற பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிறோம். என்னென்ன பாயிண்ட் இருக்குன்னு பார்த்துங்க. Three comma eight, six comma six, nine comma four, twelve comma two. இதுதான் கணக்கில் இருக்கிற நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற பாயிண்ட். இதை வந்து ஆறுன்னு வச்சுப்போம். இது ரிலேஷன் ஆர், ஆறுங்கிற செட்டு இது. முதல்ல என்னத்தை பார்க்கணும்? ரிஃப்ளெக்சிவ். ரிஃப்ளெக்சிவ்னா என்ன? ஏஏ பிபி சிசி அப்படின்னு ரெண்டு உறுப்பும் ஒரே மாதிரியாக இருக்கணும். இதில் அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தா மூணு கம்மா மூணு, ஆறு கம்மா ஆறு ரைட்டு. ஆனால் ஒம்பது கம்மா ஒம்போதுலாம் இல்லை இல்லையா? அதனால் இது வந்து ரிஃப்ளெக்சிவ் கிடையாது. ஏ ஆர் ஏ அப்படிங்கிறது இல்லை, is not true. அதனால் ஆர் is not reflexive. அடுத்தது ரெண்டாவது சிமெட்ரி.
ஏஆர்பி அப்படின்னா நமக்கு என்ன வரணும்? பிஆர்ஏ வரணும். ஏஆர்பி அப்படின்னா த்ரீ எயிட்னா எயிட் த்ரீ இருக்கணும். இதில் இருக்கா? இல்லை. ஏஆர்பி அப்படின்னா நமக்கு பிஆர்ஏ வரணும். இது இல்லை. அதனால் ஆர் is not symmetry. ரெண்டாவது கண்டிஷன் ஓவர். அடுத்தது தேர்டு ஒன் டிரான்சிட்டிவ். இந்த இடத்துல டிரான்சிட்டிவ் அப்படிங்கிறது இதுலேருந்து இதில் முடியணும், முடியறது இங்கே ஆரம்பிக்கணும் இல்லையா? ஏபி பிசி அப்படி இருந்தால் தான் ஏசி வரும். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு உறுப்புமே கிடையாது. அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்கிறதுனால நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. இது வந்து என்னென்னா a relation contains single element. இந்த ரிலேஷன் இருக்கு இல்லையா, இதில் இருக்கிற எல்லாமே ஒன்று ஒன்று தான் இருக்குது. சிங்கிள் எலமெண்ட் இருக்கும்போது நமக்கு வந்து அதனுடைய ரிஃப்ளெக்ஷன், அதாவது த்ரீ எயிட் அப்படின்னா எயிட் த்ரீங்கிறது இருக்காது, அல்லது த்ரீ எயிட் அப்படின்னா எயிட் டூ எதுவுமே அந்த மாதிரி வராது. அதனால் டிரான்சிட்டிவ் மட்டும் என்னன்னா ஆர் is transitive, இது மட்டும் உண்டு. ரீசன் என்னன்னா if a relation contains, இந்த ஆறுங்கிற ரிலேஷனில் வந்து இருக்கிற டேர்ம்ஸ் வந்து எல்லாமே சிங்கிள் டேர்மாக இருக்குது, சிங்கிள் எலமெண்ட்டாக இருக்குது. சிங்கிள் எலமெண்ட்டாக இருக்கிறதுனால அந்த ரிலேஷன் வந்து என்னென்னா transitive. Then the relation is transitive. Last one equivalence. Equivalence உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் வந்து எடுத்தோடனே வந்து ஆர் is not reflexive, அதனால் இது not an equivalence relation, not an equivalence relation. அவ்வளோ.